அறியாத மூர்க்கரொடு உயர்வு நெறி பக்தி நெறி அறிவித்து பலவினைகள் ஒளிவளர் விளக்கே புலப்பிலா ஒன்றே உணர்வு சூழ் கடந்ததோர் உணர்வே தெளிவளர் பளிங்கின் திரைமணி குன்றே சித்த.
அதனைத் தொடர்ந்து திரு கானா ஜோகராசா உபதலைவர் தொடர்ந்து தன்னால் நிர்வாக சபையில் இருக்க முடியாது தான் விலகிக் கொள்வதாக பொதுச்சபையிடம் வேண்டினர். அதனை பொதுச்சபையில் இருந்த திரு நாக ஸ்ரீஸ்கந்தராஜா அவர்கள் தொடர்ந்தும் கானா ஜோகராஜா அவர்கள் இருக்கும்படியும் அவரால் செய்யப்படுகின்ற சேவை ஈடு இணையற்றது என்றும் யாருடைய விமர்சனங்களை செவிமடுக்க செவிமடுக்காது தங்களாலான அரும்பணியை அரும்பணியான தெய்வப்பணி பணியை தொடர வேண்டும் எனவும் வேண்டிக் கொண்டார். அதற்கு உபதலைவர் இசைந்தார். அதனைத் தொடர்ந்து மூல விக்கிரகம் மற்றும் எண்கோண மண்டபம் அமைப்பு தொடர்பாக பொருளாளர் அவர்களால் முன்வைக்கப்பட்டது. அந்த வகையில் எண்கோண மண்டபம் மற்றும் தூண்களின் அமைப்பு முறை தொடர்பாகவும் பொது சபையினிடம் பத படங்கள் காட்டப்பட்டது. எனினும் மூல விக்கிரகம் அமைத்தல் மற்றும் எண்கோண மண்டபம் அமைத்தல் தொடர்பாக எதிர்வரும் மாதத்தில் இடம்பெறும் விசேட கூட்டத்தில் முடிவெடுக்கப்படும் என என தீர்மானம் ஒன்று நிறைவேற்றப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இறுதி அம்சமான நன்றி உரையை செயலாளர் அவர்களால் பிற்பகல் ஒன்றரை மணியளவில் நன்றி உரை ஆற்றப்பட்டதைத் தொடர்ந்து ஸ்ரீ வரசித்தி விநாயகர் ஆலயத்திற்கென கூட்டப்பட்ட பொதுக்கூட்டம் இனிதே நிறைவுற்றது. ஆகவே உண்மையான ஆலய அங்கத்தவர்களா இன்றைக்கு வந்திருக்கணும். பொதுக்கூட்டம் வருடத்துல ஒரு நாள் வராத ஆலய அங்கத்தவர்கள் அங்கத்தவர்கள் நான் சொல்ல மாட்டேன்.
நிர்வாக சேவை நிர்வாக சேவை தெரிவிச்சு நீங்க செய்யாம நாங்க முக்கிய மூலம் மக்களை தெரியப்படுத்த
அதான் நிர்வாகத்துக்கு கொடுக்கப்பட்ட அனைவரும் அவரும் அனைவரும் வரணும். வருடத்துல ரெண்டு தடவை வந்தே ஆகணும்.
இல்லைங்க. இல்ல சில நீங்க சொல்றீங்க சரி, ஏற்றுக்கொள்றோம்.
தம்பி, ஒரு இன்னொரு மாதத்தால இந்த கூட்டத்தை வைக்கிற என்ன ஒரு பிரச்சனை?
நிர்வாகத்தை தெரிவிச்சு.
இன்னொரு மாசம் வேணா சித்ரா பௌர்ணமி வந்து சித்திரமா பதினாலாம் தேதி ஐந்தாம் தேதி கூட அந்த பத்து நாளைக்குள்ள வந்து கூடுதலான வேலை பழுது இருக்கு.
இன்னொரு மாதத்தால வைக்க ஓ
அந்த கோயிலுக்குரிய திடீரென்று ஒரு உற்சவத்தை நடத்துறது குறைஞ்ச ஒரு மாத தவணை வேணும்.
ஓ அது இப்போ இப்போ இருக்க நிர்வாகம் செய்யணும். இப்போ இருக்க நிர்வாகம் செய்யலாம்.
குறைந்தது ஒரு மாதம் எங்களுக்கு வேணும். ஏன்னு சொன்னா பல்வேறு வேலைகள் அது ஆரம்பத்துல கொஞ்சம் இதா இருந்தது. இப்ப அது அடுத்த கட்டம் எப்படி நகர்றது? ஒரு ஒரு குறைஞ்ச ஒரு உற்சவம் செய்யறா ஒரு ஒரு கிழமைக்கு முதல் செய்யல. சித்ரா பௌர்ணமி சித்திர வருட பிறப்பு சித்ரா பௌர்ணமி பதினாலாம் தேதி.
அடுத்த ஒரு இதுக்கு ஒரு விசாரணை பொதுக்கூட்டத்தை கூட்டி ஒரு புதிய நிர்வாகத்தை எல்லாரையும் மக்களை அறிவிச்சு நீங்க திரும்பி ஒரு நோட்டீஸை அடிச்சு புதிய நிர்வாகத்தை சொல்லி நீங்க மக்களை தெரியப்படுத்தி வரவு செலவு அறிக்கை எல்லாம் அப்படின்னு ஒரு மாதத்திலேயே அடுத்த இது உங்களோட பிள்ளையார் கோயில் முடிச்சதுக்கு பிறகு ஒரு பொதுக்கூட்டத்தை கூட்டி மக்களை எல்லாம் கூப்பிட்டு ஒரு நிர்வாக சபை நல்ல நிர்வாகத்தை தெரிவு செய்வோம். ஏன்னா இப்ப நீங்க பத்து பதினஞ்சு பேரோட அந்த ஒவ்வொரு நிர்வாகம் நீங்க தெரிஞ்சு செய்றீங்க.
ஒரு மாதத்துல கூட்டி
முதல்ல செய்து செய்து போட்டு தான் இப்ப ஆட்கள் இல்லை. வெள்ளிக்கிழமை நான் நான் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை நான் பார்க்கிறேன். வெள்ளிக்கிழமை நிர்வாக சபை உறுப்பினர் இல்லை அரிசி நடுவரத்துக்கு.
உண்மை கரையில சொல்றது உண்மை. அவர் நிறைய கஷ்டப்படுறாரு.
இதுல யாரு வரல?
ஊர்ல இருக்கிறாங்க யாரும் வரல, எல்லாரும் வந்திருக்கீங்க. இப்ப இப்ப நீங்க ஆறு வாரம் எதிர்பார்க்குறீங்க.
இப்ப இது என்ன கருத்து? யாரு வரணும் மட்டும் இல்ல,
ஓ இல்ல ரெண்ட கேள்வி யார் வாரம் எதிர்பார்க்குறீங்க?
இது என்ன கருத்து சொல்லி இருக்கிறேன்.
சரியா? கேளுங்க.
உங்களோட இது என்ன தனிப்பட்ட கருத்து, உங்களோட கருத்து நீங்க சொல்லுங்க, அதுக்கு எல்லாரும் அதாவது
அதான் ரைட். அது அப்படின்னா இது கூட நிர்வாகம் மாற மாற கேளுங்க. இப்ப வந்து மக்கள் கேட்டா, சரி இப்ப கேளுங்க கொஞ்சம் இப்ப என்ன மாறன்
இப்ப நான் இப்ப சொல்லியிருக்கிறேன்டா, இது என்ன கருத்து, இதை நான் சொல்லியிருக்கேன். அப்ப நீங்க நீங்க எல்லாரும் சொல் நீங்க நீங்க எல்லாம் நீங்க எல்லாரும் உங்களோட கருத்தை சொல்றீங்க.
ரைட் சரி விளங்கி இப்ப இப்ப என்னன்னு கேட்டா இந்த ஊர் மக்கள் என்ன கேட்டா ஊர்ல இருக்கிறார்கள் தான் சிறப்பா செய்யணும்னு யோசிக்கிறாங்க. ஒரு தடவை அவங்க கையில கொடுத்து பார்ப்போம். ஏன்னா இதுல இப்ப இருக்கிறார்கள் ஊர்ல இருக்க முழு பேரும் வந்திருக்காங்க. மத்தாக்கள் மத்தாக்கள் தான் வரல, வெளியூர்ல மட்டக்களப்பு இல்லாத கொழும்பு யாழ்ப்பாணம் வவுனியா தான் வரல.
அது சரி, அப்ப
அப்ப அதனால இந்த ஊர்ல தெரிவு செய்யணும். ஏன்னா இந்த மக்கள் எல்லாம் விரும்புது என்ன, ஊர்ல இருக்கிறவங்க சிறப்பா செய்வாங்கன்னு சொல்லி.
அது சரி, அது சரி, அப்ப என்ன செய்யுங்க பிரச்சனை?
அதனால இந்த மக்கள் சிறப்பா செய்யட்டும்.
சரி
இந்த முறை அவங்க கையில என்ன இப்ப இவ்வளவு உங்களுக்கு தெரியும். நான் சின்ன திட்டம் இந்த இன்னொரு விஷயம் இப்ப நாங்க
சரி, அப்ப அதை எல்லாரும் ஏற்றுக்கொண்டு தெரிவு செய்வோம்.
முப்பது கூட்டம் போட்டுருக்கீங்க. முப்பது கூட்டத்துலயுமே நிர்வாகம் மாத்தல், பூசாரி மாத்தல், கோயில் கட்டணும், மண் வாங்கி போடணும், சரியா, சண்டை, இதைத்தான் கலைக்கிறோம். இந்த ஊர் மக்கள் கஷ்டப்படுறதை யாரும் பார்த்ததே இல்லை. ஒரு புடி மண் இன்றைக்கு எத்தனை பேர் ஒரு நேரம் சாப்பாடு ஒரு மக்கள் வராங்க பார்த்திருக்கா போய் நீங்க ஏழு மணிக்கு போறோம். இந்த பட்டம் இந்த நிர்வாகம் சம்பந்தப்பட்ட ஆட்கள் ஆறாவது நடந்து போய் பார்த்திருக்கீங்களா? போய் பார்த்தீங்களா? இல்லை. இப்படியே வாரம் இதுல இருக்கும், இப்படி இதுல போறோம். அப்ப எந்த கருத்து கேட்டா நீங்க ஒரு கோடி ரூபாய் கோயிலுக்கு அறவுறீங்களா?
இரு ஏழு மணிக்கு பிறகு ஊருக்குள்ள போகிறது.
ஓ இருபத்தஞ்சு லட்சம் மக்களுக்கு போயிடும்.
போகலாம்.
எழுபது எழுபத்தஞ்சு கோயில கட்டுங்க.
நாங்களே
அந்த இருபத்தஞ்சு லட்சம் மக்கள் திருப்பி வரும். அப்ப என்ன வராத நீங்க எப்படி சொல்லிருமா? அப்படி சொல்லிருமா? சொல்லலாம். ஏண்டா இந்த ஊர்ல தான் கோடிக்கணக்கான காசு பத்து கோடி பன்னெண்டு கோடிக்கு மேல இதுவரை தொண்ணூத்தி நாலு ரெண்டாயிரத்தி பதினாலு மட்டும் இந்த ரெண்டு ஆலயம் கட்டப்பட்டு இந்த இந்த காணி வாங்கி இருக்க மாதிரி நிறைய சமம் வாங்கி சேர்த்துங்க. எங்க இந்த காசு ஏறாவூர் மக்கள் தெரியும். எங்கட காதைகளை ஏறாவூர் சித்தானி முறாக வாழ் விஸ்வ மக்களாக என்று சொல்லித்தான் நாங்கள் இன்றைக்கு இந்த கோயில் நடத்தி கொண்டிருக்கிறோம், பொருளாதார சேர்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு பொருளாதார பஞ்சத்தை நீங்க சின்ன விஷயத்துல பார்த்து இதுல ஒரு முந்தியில வச்சு நோட்டீஸ் போட்டு போர்டு போட்டு கட்டட நிதிக்காக வேண்டி காசு போடுங்க. சரி, ஒரு கண்ணாடி பாக்ஸை வச்சு அப்ப எங்கிற பஞ்சத்தாக காட்டு. ஏன்னா பத்து ரூபா சேர்த்து தான் இந்த பெரிய ஆலயத்தை கட்டணும்ன்றது பஞ்சத்துக்குள்ள காட்டு. அப்ப இதை நான் இதை நிறைய இருபத்தஞ்சு வருஷத்துக்கு மேல் மணிகண்டன் என்றார் இந்த தலைவர் தலைவர் ஜோகனன் சொன்னாரு, பதினஞ்சு பதினஞ்சு பத்து இப்படி ஒவ்வொருத்தரும் சொல்லிக் கொண்டே இருக்காங்க. ஒருத்தர் திட்டம் நிறைவேற்றல. இன்றைக்கு நான் ஒரு விஷயம் சொன்னேன், எப்படி சொன்னா பேசப்படும் யோசிச்சு ஒரு வசனத்தை சொன்னேன் வெளியே. இன்றைக்கு இவ்வளவு இதை எதிர்பார்த்து வந்திருப்பாங்க எல்லாரும், உங்களுக்கு எல்லாரும் தெரியும். ஏன் சொன்னேன்னு கேட்டா இது வெளியே தெரியும் மக்களுக்கு. இந்த ஆலயத்தால என்ன மக்களுக்கு செய்யலாம், ஒரு ஆடியோ செஞ்சா ஆடியசால என்ன மக்களுக்கு செய்யலாம் என்று மக்கள் தெரிஞ்சுக்கணும். ஆடியோ செய்யறதான் சரி, இதுதான் நாங்க இதைத்தான் செய்வோம் ஆடியோ யோசிக்கிறாரு. மக்களுக்கு விளங்கப்படுது ஆடியசால என்னென்ன செய்யலாம், ஒரு கோயில் நிர்வாகம் இனக்கோயில் நிர்வாகத்தால் என்னென்ன செய்யலாம் மக்களுக்கு. இதுக்கு கேட்டதை நீங்க முதலாவது சொல்லுங்க. அது சொல்றேன், கோயில் கட்டணும் கோயில் கட்டணும் காசு தான் கேட்டா நான் போனாதான் காசு வரும், மற்றவங்க போனா காசு வர மாட்டா. எப்படி நீங்க முடிவு எடுப்பீங்க? தொண்ணூத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு மட்டும் அஞ்சு நிர்வாகம் மாற்றப்பட்டது. அஞ்சு நிர்வாகம் அதே காசு அறவடப்பட்டு, சிந்தாசன இருக்கக்கூடிய அறவப்பட்டது, பாரத் நதிக்குள்ள அறவப்பட்டது, ரவி நதிக்குள்ள அறவப்பட்டது, பாக்கியநாத நதிக்குள்ள அறவப்பட்டது.
உங்க நினைப்பு என்னன்னா, நாங்க தான் கோயிலை கட்டுறோம், நாங்க தான் கோயிலை கட்டுறோம், சரியா? அப்ப அதுக்கு கேட்கும் போதுனா இல்ல கோயிலே காசு இல்லை, மக்களுக்கு உதவி செய்யறதுக்கு என்ன செய்யலாம்ன்ற கேள்வி வந்துச்சு, சரியா? அப்ப நான் என்ன பல திட்டங்கள் இருக்கு, ஆனா வெளியே பேசப்படணும்டா மக்கள் சொத்து கோயில்ல இருக்கு. கோயிலுக்கு சொத்து திருப்பி யாருக்கு போகணும்? யாருக்கு போகணும்? மக்களுக்கு போகணும். மக்களுக்கு போகும்போது நான் அதுக்கு வழியை சொன்னேன் என்ன செய்யலாம். அதுக்கு சொல்லப்பட்ட வசனம் என்னன்னு கேட்டா, தாரனுக்கு பைத்தியம், சோழவனுக்கு அநீதிக்க சொல்றான். தனிப்பட்ட நிறைய பேர் சொல்லிக்காங்க, எனக்கு பைத்தியமா இல்லையான்னு இல்ல பல ராக்களுக்கு தெரியும்.
கோவில் தன்னிறைவு அடைஞ்சதுக்கு பிறகுதான் மக்களுக்கு செய்யலாம்.
அப்படி இல்லை, நீங்க அப்படி யோசிக்க, மக்கள் தன்னை மக்கள் தன்னை கோயில்
கோவில் காணிய கோவில் காணியை வித்து கோவில் காணியை வித்து மக்களுக்கு செய்யணும் இல்லை, சரியா?
இது இந்த கோயில வந்து கிட்டத்தட்ட போன ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு ஒரு கோடி ரூபாய் அறவிடப்பட்டிருக்கு. இந்த கோயில் கட்ட ஒரு கோடி பூசைக்கு கோயிலுக்கான ஒரு கோடி அறவிடப்பட்டிருக்கு. இதுல ஒரு ஐம்பது லட்சத்தை ஒரு மக்களுக்கு, அதை கூட இந்த முறை அறவிட்டு ஒரு ஐம்பது லட்சத்தை மக்களுக்கு செய்யுங்க, ஐம்பது லட்சத்தை கோயிலுக்கு செய்யுங்க, சரியா? இந்த ஐம்பது லட்சம் ரெண்டு வருஷத்தால திருப்பி ஒரு ஒரு கோடி இங்க வரலாம். அந்த டைம்ல கோயில் கட்டி ஃபுல்லா முடியும்,
வரலாம் வரலாம்.
வீட்டு திட்டம் இல்ல,
சரியா?
ஆ
நிர்வாகம் செய்யும் ஒவ்வொரு ஆள யாருக்கு உதவி செய்வாங்க.
நீ ஒரு லட்சத்தை கொடுத்து போட்டு கொஞ்சம் அதிகத்தா புள்ளைய தாண்டு தெரிஞ்சான்.
இப்ப நீங்க இருக்கீங்க, உங்களுக்கு கஷ்டப்படுறீங்க, கேளுங்க. நீங்க கஷ்ட கஷ்டப்படும் போது இப்ப நீங்க கட்டணும் அப்போ உங்களோட கேள்வி யாரு
நீங்க காசை எப்படி கொடுக்கலாம்னு சொல்லுங்க.
காசு பட்டி அடி வராது, சரியா? சும்மா தான் கொடுப்போம். அதாவது இன்னைக்கு இந்த எப்படிடா மணி
நீங்க சும்மா கொடுக்க சொல்றீங்க, சும்மா கொடுத்து போட என்ன வேண்டுறேன்னு சொல்லுங்க.
நீங்க எப்படி
அது சரியான அது சரியான நீ கூட முதல் நீ கூட ஆ நீ கூட முதல் காசு கொடுத்து வாங்கு, நீ அதுக்கு பிறகு கோயிலால கொடுப்போம்.
நீங்க எப்படி யோசிக்கிறீங்க? தரமாட்டா நீங்க எப்படி சொல்றீங்க?
அவரே கொடுக்கணும் அவன் கேட்கிறான்.
இல்ல கொஞ்சம் பாருங்க, இதே ஏறாவூர் நானும் கிட்டத்தட்ட எத்தனை கோடி காசு வாங்கி முடிஞ்சுதான் தெரியுமா? கொஞ்சம் பாருங்க, கொஞ்சம் பாருங்க,
ஓ ஆனா நீ கையை காட்டி காட்டி
தான் இந்த புதிய நிர்வாக சபை தெரிவு ஒரு விடம் பண்ண இப்ப நீங்க அனுபவ ரீதியா பார்த்துருப்பீங்க.
ஓ
இப்ப அடுத்த கட்டம் என்னன்னு சொன்னா, இப்ப இவர் சொன்ன கருத்துக்கு இப்ப முக்கியமாக சொல்ற ரெண்டு விஷயம். ஒன்று, ஆலயம் மக்கள். ஒரே ஆலயத்தை பார்க்கறீங்க, மக்களை பார்க்கல. அதுக்குரிய தீர்வை நீங்க தான் உருவாக்கணும், அவரால் உருவாக்கல. சரியா? அவர் ஒரு ஆலோசனை வச்சிருக்காரு. அது சம்பந்தமான ஆலோசனையை உங்கள்கிட்ட தான் அவர் எதிர்பார்க்கணும், தனித்தனியா எதிர்பார்க்கணும். சும்மா இல்லாத இடத்துல ஒண்ணு இப்ப இப்படி இப்ப பாருங்க, ஒரு ஆறு ஏழு நிமிஷமா சும்மா பேஸ் டைம், அந்த டைமுக்குள்ள ஒரு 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 ஆளா கருத்து செய்யலாம். அதுக்கு என்ன அவர் அதுக்குரிய தீர்வை அவர் என்ன செய்ய வாரார், அவர் சொல்ல வாரதை முதல் கேளுங்க.
சொல்ல வர்றது கேட்கிற விஷயம் இதுல அடுத்த
முதல் கேளுங்க, கொஞ்சம் இருங்க. அதுக்கு பிறகு உங்களோட கருத்துக்களை தனித்தனியா முன்வைக்கலாம்.
சரி சரி
எடு
பார்த்து கொண்டிருக்கிறோம், சரியா? இந்த இருபது வருஷத்துல மக்களை பத்தி பார்க்கவே இல்லை. இந்த ஒரு வருஷம் மூணு இந்த வாரம் புதிய நிர்வாகம், இந்த மூணு வருஷம் ஆலயத்துல வேலை நடந்து கொண்டு இருக்குது.
எடுத்துக்கொள்ளுங்க.
ஆனா கோயில் பார்க்க சிலோவா செய்யுங்க ஆலயத்து வேலையை.
ஓ
மக்கள் மக்கள் நல்ல வரணுன்றதுக்காக வேண்டி இந்த மூணு வருஷம் மக்களுக்குரிய திட்டத்தை செய்யுங்க. எங்கேயுமே ஒவ்வொரு இடங்கள்லயும் ஒவ்வொரு கிராமம், இந்த அன்னைக்கு நான் சிங்கராயல கோயில்ல, புனச்சோல கோயில்ல, கல்லா கோயில்ல இந்த பெரியம்பரம் கோயில் எல்லாருமே ஆலயத்தோட சேர்த்து ஊரை கட்டியா வைக்க பாக்குறாங்க. சரியா? ஊர்ல காசு இருந்தா தான் நாங்க அந்த ஆலயம் கட்டணும். இங்க ஆலயத்துல கட்டப்படுற காசு வந்து ஐம்பது லட்சம் சேரப்பட்டா இது மக்கள்கிட்ட கொடுத்தா ஒரு கோடியா திருப்பி வந்து சே வராது.
சரி, என்னன்னு சொன்னா மக்களோட நலத்திட்டம் சரி, அந்த மக்கள் நலத்திட்டத்தை சரியான முறையில கொண்டு செல்றது முதலாவது பொருளாதாரம்.
நீங்க எப்படி யோசிக்கிறீங்க? ஓ ஓ பொருளாதாரத்தை நான் சொன்னேன், நீங்க ஒரு கோடி ரூபாய் அளவுறீங்க, சரியா?
பொருளாதாரத்தை இப்படி எடுக்குது
இந்த ஒரு கோடி ரூபாய் ஐம்பது லட்சம் மக்களே கொடுக்கலாம், சரியா? ஐம்பது லட்சம் மக்களே கொடுக்கலாம். அப்படி
இல்ல இல்ல
கோயிலுக்கு வேண்டி
ஒரு கோடி ரூபா அறவிட்டு எடுக்கிறோம். ஒரு கோடி ரூபாவில ஐம்பது லட்சத்தை மக்களுக்கு கொடுக்குறேன்னு சொன்னா இந்த ஒரு கோடி ரூபா தாரம்ன்ற நிலப்பாடு வந்து கோயிலுக்கு தான் செலவழிக்கணும்,
நீங்க ஏன் அளவு
பொதுமக்களுக்குமாக கொடுக்கணும் என்று சொல்லி அறவிட்டால் அவ்வளவு தூரம் எந்த கருத்து வந்தாலும் சரிதான், என்ன வந்தாலும் சரிதான், இது யாப்பில் எழுதப்படணும் என்னன்னு சொன்னா கோவிலுக்குரிய ஆதன பாதனங்கள் எதுவும் விற்கப்படக்கூடாது.
புதிய வழியை கொண்டு வர அதை சேர்த்துக்க வேண்டானே. கோவிலும் ஊரும் என்று சேர்த்துக்க அதை விடுங்க. தனியா கோயில் தனியா மத்தவங்க கதைக்க தான் செய்வாங்க.
நாம தேடி அம்பாளுக்கு எழுதுறதை விட்டு சரியா சரியான பிரக்கர் மூலியமாக இந்த யாப்பு எழுதப்படணும்.
சமுதாயம் ஆதரம் விற்கிற சமுதாயம் கருத்து வரல.
இனிவரும் சந்ததிகள் அந்த கெட்ட சிந்தனையிலே இருக்கக்கூடாது. அதை விற்கணும் இதை விற்கணும் இருக்கக்கூடாது. சரியா?
அது.
நாங்க நாங்க இன்றைக்கு இருக்கிறோம் ஒரு எல்லைக்குள்ள இருக்கிறோம், எல்லை காணிக்குள்ள இருக்கிறோம். எல்லையை அவன் மீறி வாரான்.
இப்ப நீங்க என்ன பயப்படுறீங்க? என்ன பயப்படுறீங்க?
இன்றைக்கு எல்லை எல்லையை மீறி வாரான். சரியா?
இது இல்ல என்னன்னா இப்ப இது ஒரு மூணு காலம் மூணு மாத காலத்துக்கு முதல் இந்த காணியை விற்க.
அதை பிடிச்சி அதை பிடிச்சி அதை பிடிச்சி இப்ப அங்க வந்து நிக்கிறான் தண்ணி டாங்கி அடியே. சரியா? நான்.